வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் சார்பாக தமிழக அரசு மற்றும் உயர்கல்வித்துறையை கண்டித்தும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது.
எண்ணற்ற ஆசிரியர்களை, எண்ணற்ற ஆசிரியர்களை, எண்ணற்ற அறிஞர்களை, எண்ணற்ற அறிஞர்களை, எண்ணற்ற அதிகாரிகளை, எண்ணற்ற அதிகாரிகளை உருவாக்கிய கல்லூரிகளை, உருவாக்கிய கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகமாக மாற்றம் துடிப்பது நியாயம் தானா? பதில் சொல்லு, பதில் சொல்லு. தமிழக அரசு பதில் சொல்லு. என்ன ஆச்சு? இட ஒதுக்கீடு என்ன ஆச்சு? 69% இட ஒதுக்கீடு என்ன ஆச்சு?
இதுகுறித்து செய்தியாளரிடம் பேசிய பொதுச் செயலாளர் ராஜா அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழகத்தில் அரசு உதவி பெறும் கல்லூரி பேராசிரியர்களின் உரிமைகளும் பணி பாதுகாப்பும் கேள்விக்குறியாக உள்ளது. அரசு உதவி பெறும் கல்லூரி பேராசிரியர்கள் உரிமைகளில் அரசின் தாமதமும் அலட்சியமும் தான் இதன் முக்கிய காரணமாகும். இதுபோன்ற கல்லூரிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள், அலுவலர்கள் பல அடிப்படை உரிமைகளிலிருந்து தொடர்ந்து விலக்கப்பட்டுள்ளனர். தனியார் பல்கலைக்கழக சட்டத்திருத்த முன்வடிவினை முழுமையாக திரும்பப் பெற்று உயர்கல்வியின் பொதுத்தன்மை மற்றும் தரத்தை பாதிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த முன்வடிவமானது உடனடியாக முழுவதுமாக வாபஸ் பெறப்பட வேண்டும். அரசாணை எண் 5 (5.1.2021) படி அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்ட பணி மேம்பாடு மற்றும் நிலுவைத் தொகை உள்ளிட்ட நன்மைகளை அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களும் வழங்கிட வேண்டும். மேலும் இவர்களிடம் கடைபிடிக்கப்பட்டு வரும் மாற்றாந்தாய் மனப்பான்மை உடனடியாக கைவிடப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். தமிழ்நாடு தனியார் கல்லூரிகள் ஒழுங்காற்று சட்டம் 1976இல் ஆசிரியர்களின் பணி பாதுகாப்பு, நியமனம், மாணவர் சேர்க்கையில் இடஒதுக்கீடு உள்ளிட்ட அம்சங்களுக்கு சட்ட பாதுகாப்பு வழங்கும் நிலையில் நிபுணர் கருத்து கேட்பு குழுவினை உடனடியாக அமைத்திட வேண்டும். அரசு உதவி பெறும் கல்லூரிகளின் அரசு உதவி பெறும் பாட வகுப்புகள், சுயநிதி வகுப்புகள், சுயநிதி கல்லூரிகளுக்கான கல்விக் கட்டணங்களை சட்டப்படி நிர்ணயிக்க வேண்டும். அதற்காக கல்வி கட்டண நிர்ணய குழுவினை உடனடியாக அமைத்திட வேண்டும். திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகளில் அரசு கல்லூரிகளாக மாற்றப்பட்ட பின்பும் ஊதியம் வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ளது. 106 ஆசிரியர்கள், அலுவலர்கள் மற்றும் மாநிலம் முழுவதும் பணியாற்றும் 241 அலுவலர்களுக்கு நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள சொற்ப ஊதியத்தினை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை எனில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இன்றைய உண்ணாவிரத போராட்டம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது என்று எல்லோருக்கும் தெரியும். பல கட்டங்களாக இந்த போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் மிகவும் முக்கியமான பல்வேறு டிஸ்ட்ரிக்ட், பல்வேறு டிஸ்ட்ரிக்ட்ல நடந்த இந்த போராட்டங்கள் இன்று ஒன்று திரண்டு சென்னையில, சென்னையோட மாநிலத்தில் நாங்கள் அனைத்து ஜோன் ஆசிரியர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இன்று போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தின் முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கவர்மெண்ட் இந்த மசோதாவை திரும்ப பெறணும். தனியார் பல்கலைக்கழக திருத்த மசோதா என்று அறிவித்திருக்கிறார்கள். அதை முற்றிலுமாக நீக்க வேண்டும் என்பதுதான். ஏன் என்று கேட்டால் இதில் பல குறைகள் இருக்கிறது. நான் ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற முறையில இதை நான் அலசி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, கண்டிப்பாக எப்படி ஒரு சப்ரைம் கிரைசஸ் உருவாகுமோ அதே மாதிரி ஒரு எஜுகேஷனல் கிரைசஸ் உருவாகும். இந்த எஜுகேஷனல் கிரைசஸ் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லாயரே இருக்க மாட்டாங்க. இன்னொரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்டே இருக்க மாட்டாங்க. அப்ப அந்த ஈக்குவலா இருக்கும். ஒரு எய்டட் காலேஜ்ல வந்து ஈக்குவலான சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். பிரைவேட் யூனிவர்சிட்டியா மாறிட்டாங்க அப்படின்னா அந்த பிரைவேட் யூனிவர்சிட்டி அவனுக்கு என்ன டிமாண்ட் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கோர்சஸ் வந்து நடத்துவாங்க. அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா, நாளைக்கு ஒரு சயின்டிஸ்ட் உருவாக்குண்டான வாய்ப்பை வந்து தடுக்கிறோம். அது மட்டும் இல்ல, வரக்கூடிய தலைமுறைகள் எங்களை மாதிரி ஆசிரியர்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் வருவாங்க. அந்த ஆசிரியர்களுடைய வேலை வாய்ப்புகள் இல்லாம போயிடும். அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸ், கோட்டா வைஸ் இல்லாம போயிடும். அதே மாதிரி சில கோர்ஸுகள் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட், அதாவது தனியார் கல்லூரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஒரு நாலு பேர் ஒரு கோர்ஸில் சேருவான், தம்பி இந்த கோர்ஸ் இல்ல, முதல்ல எல்லாம் தடுப்போம், இந்த மாதிரி இல்லைங்க அவன் மேக்ஸ் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப அப்படி கிடையாது, அவனுக்கே ஃபுல் ரைட்ஸ் கொடுத்துருவான். அவன் என்ன பண்ணுவான்னா அவனுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸை போட்டு எக்ஸ்ட்ரா ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆரம்பிச்சிருவான். இப்ப பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிற பேர்ல நிறைய கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்தாச்சு. ஒரு கல்லூரியில 7-8 கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கு. ஆனா எய்டட்ல அப்படி கிடையாது. ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருந்துச்சுன்னா அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் அட்மிஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா நெக்ஸ்ட் தம்பி நீங்க மேக்ஸ் தான் போகணும். இப்ப அப்படி கிடையாது. தம்பி நீ இன்னொரு செட்டு சேர்த்து நான் ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணிடுறேன், இன்னொரு செக்ஷன் நான் பர்மிஷன் வாங்கிடுறேன், ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துருவான். இப்ப பிரைவேட் யூனிவர்சிட்டி ஆச்சுன்னா இவன் பர்மிஷன் வாங்க தேவையில்லை, ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி அனுப்புனா போதும், ஆட்டோமேட்டிக்கா கவர்மெண்ட் சாங்ஷன் ஆயிரும். Because ஏன் அப்படின்னா அவன் பிரைவேட் யூனிவர்சிட்டியோடைய ரூல்குள்ள வந்துடுறான். இது மட்டும் இல்ல, ஒரு டிமாண்ட், ஒரு மேக்ஸ்ல இருக்கக்கூடிய ரெண்டு ஆசிரியர் இருக்காங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிஷன் போட மாட்டான். ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிஷன் போடாம கூப்பிட்டு, சார் உங்க கோர்ஸ்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இல்ல சார், நீங்க ஜேடி மேடம் போய் பாத்துக்குங்க, வேற எங்க உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கோ அங்க நீங்க மாறிக்கிங்க சார், நாங்க ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. இந்த அதிகாரத்தை இன்டைரக்டாக பிரைவேட் யூனிவர்சிட்டிக்கு வருகிறது. அதை நாங்க தவிர்க்கிறதுக்காகத்தான், எங்களுக்காக நாங்க போராடல, வரக்கூடிய தலைமுறைகளுக்காகவும் மாணவர்களுக்காகவும் மாணவர்களுடைய நலனுக்காகவும் தான் நாம் போராடுறோம். அதனால இந்த ஏஐடியினுடைய போராட்டம் வெற்றி பெறுவதற்காக அனைத்து நீங்களும் உங்களுடைய உதவி எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்ற நன்றி.
உடன் தலைவர் சரவணன், பொருளாளர் கபீர் உட்பட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.